வணக்கம். நீங்கள் இப்போ வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு எக்ஸிக்யூட்டிவாக இல்லை மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களோட ஜேடி, உங்களோட Job Description, உங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு வந்து க்ரோத் கொடுக்குற மாதிரி இருக்கா அப்படின்றத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பிகாம் படிச்சுட்டு ஒருத்தர் வந்து அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கார் அப்படின்னா அஹ், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கார். பட் அவர் வந்து ஜிஎஸ்டி பார்த்ததே இல்லை, இல்லை டேக்ஸேஷன் ஏரியாவே பார்த்ததில்லை அப்படின்னா அவர் வந்து பார்த்தோன்னா அந்த கோர் காம்பிட்டன்ஸ்லேருந்து அவரோட கோர் காம்பிட்டன்ஸ் அந்த கம்பெனியில் அப்படி வச்சுருக்காங்க. பட் அவருடைய கோர் டொமைன், அவருடைய ஃபீல்டுன்னு வரும்போது வேறு இண்டஸ்ட்ரிக்கு போகும்போது அவர் வந்து ஒரு ஜென்ரலிஸ்ட் அக்கௌண்டிங் ப்ரொஃபைலில் இல்லை அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும், இல்லைன்னா கம்மியான சேலரி கிடைக்கும், நம்ம நினச்ச மாதிரி க்ரோத் இருக்காது. ஆனால் வந்து இனிஷியல்ல இருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலிஸ்ட் ரோலாக, ஒரு வெர்சடைல் ரோலாக பார்க்குறீங்களா அப்படின்றத நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட்ஸில் இருந்தாலும் சரி, ப்ரொடக்ஷன் குவாலிட்டி எது இருந்தாலும் நீங்கள் படித்ததுக்கு ரிலேட்டடாக உங்களோட ரோல் இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கம்ப்ளீட் ப்ரொஃபைலாக உங்களுக்கு இருக்கா? மேபி இனிஷியலாக போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு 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 கன்ஃபைன்டு ஜோனில் தான் உங்களை ப்ளே பண்ண விடுவாங்க. ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியா கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் தான் பார்க்க விடுவாங்க. ஒரு ஒரு one year one and half years ஆன பிறகு இன்னும் கொஞ்சம் வந்து ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுப்பாங்க. இப்படி வந்து step by step step by ஸ்டெப்பாக நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு உங்களோட ப்ரொஃபைல் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அதில் வந்து கம்ப்ளீட் ப்ரொஃபைலாக அது இருக்கணும். ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லா ரோலும் நீங்கள் பார்க்குற மாதிரி at least to the maximum possible extent ஒவ்வொரு ரோல்லையும் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு வெர்சடைல் ப்ரொஃபைலாக உங்களுக்கு இருந்தால் தான் மார்க்கெட்டில் உங்களுக்கான க்ரோத் வந்து கரெக்டாக இருக்கும். பர்டிகுலர் ஏரியாலேயே நீங்கள் வந்து கன்ஃபைன் பண்ணிவிட்டு பர்டிகுலர் ஏரியாலேயே ஒரு பக்கமாக போயிட்டே இருக்கும்போது கம்ப்ளீட்டாக நீங்கள் அந்த உங்களோட கோர் அப்ஜெக்டிவ்லேருந்து நீங்கள் டீவியேட் ஆகி போகிறீங்கன்னு தான் அர்த்தம். அப்படி இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்டிங் ரிலேட்டடாகவோ இல்லை ப்ரொடக்ஷன் குவாலிட்டி டிசைன் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அது ரிலேட்டடாக இருக்கிற எல்லா ஒர்க்கும் நீங்கள் பார்க்குற மாதிரியான ஒரு ஜேடியாக உங்களுக்கு டிசைன் பண்ணிக்கோங்க. இது உங்கள் இஷ்டத்துக்கு இருக்காது தான். உங்களோட ஹெச்ஓடி ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த ரோல்லாம் டிசைட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி உங்களோட ஹெச்ஓடி தான் உங்களோட ரோல் டிசைன் பண்ணியிருப்பார். அப்போ அவங்ககிட்ட உங்கள் ஹெச்ஓடி கிட்ட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது உங்களோட ஜாப் டிஸ்கிரிப்ஷனை, உங்களோட கே ஏரியான்னு சொல்கிறோம், கீ ரிசல்ட் ஏரியாஸ் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி அது வந்து ஒரு வெர்சடைல் ப்ரொஃபைலாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாமே நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கான ரோல் எல்லாத்துலேயும் உங்களோட பார்ட் ஆஃப் இது இருக்கிற மாதிரி ஜாப் இருக்கிற மாதிரி கொஞ்சம் அலைன் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு லேட்டாக லேட்டாக ரொம்ப வருஷம் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாலேயே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது அதர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணவே முடியாது. அது வந்து ஒரு உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த லெவல் போகிறத அது வந்து ஸ்டாப் பண்ணும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு கம்ப்ளீட் கேமட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். நீங்கள் மேனேஜர் ஆகலாம், ஒரு பிளான்ட் ஹெட்டாக கூட ஆகலாம், ஒரு யூனிட் ஹெட்டாக கூட ஆகலாம். So that you will have complete overall operations. So அப்படி இருக்கும். இப்போ ஈவன் இப்போ வந்து அக்கௌண்ட்ஸில் இருக்காங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஹெட் ஆகணும்னா you should know all relating to accounts. Accounts and ஃபினான்ஸில் அவருக்கு எல்லாமே தெரியணும் தானே. பர்டிகுலராக டேக்ஸேஷன் மட்டும் பார்க்குறவங்க அக்கௌண்ட்ஸ் ஹெட் ஆகவோ இல்லை வந்து பேயபிள் ரிசீவபிள் மட்டும் பார்க்குறவங்க அக்கௌண்ட்ஸ் ஹெட் ஆகவோ ஆக முடியாதுல்ல. அப்போ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து உங்களோட ஜாப் வந்து கொஞ்சம் வந்து எலாபரேட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஜாப் என்ரிச்மெண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நாளுக்கு நாள் வந்து என்ரிச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இது கம்ஃபர்டபுளாக இருக்க, காலைல வந்தோம் சீக்கிரம் போயிடுறோம், அந்த அந்த ஒர்க்கும் நம்ம அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்தோம்னா லேட் ஆகும், இப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறது பெரிய தப்பு. ஏன்னா அப்படி நீங்கள் யோசிக்கும்போது நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவீங்க. ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு உங்கள் ப்ரொஃபைல் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அதில் எதுவுமே பெருசாக கற்றுக்கிட்டு இருந்திருக்க மாட்டீங்க. புதுசாக எங்கேயா ரோல் எங்கேயா கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து அடுத்தடுத்து மேலே மேலே போகிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டாக்னேட் ஆகி நிற்கும் ஒரு ஸ்டேஜில். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஹெட் லெவலை ரீச் பண்ணுறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிலாம் இல்லாமல் முடிந்த அளவுக்கு வந்து உங்களோட ப்ரொஃபைல் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கள். நிறைய ரோல்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட டிமா உங்களோட டொமைன், உங்களோட டிபார்ட்மெண்ட் தொடர்பான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் நீங்கள் வந்து ஷோல்டர் பண்ணுற மாதிரியான ஒரு பொசிஷனில் நீங்கள் இருக்கணும். அதுதான் உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு உங்களை வந்து ஃபைன் டியூன் பண்ணி மே மேலே மேலே எடுத்துகிட்டு போகும். இது வந்து உங்கள் ரோலில் கண்டிப்பாக இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியை ஜாயின் பண்ணும்போது பண்ணும்போது மேபி வந்து இனிஷியலாக கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் கொடுப்பாங்க. அப்புறம் லேட்டாக ஆக ஆக நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, நீங்கள் வந்து எந்துவாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுப்பாங்க. பிரச்சனை என்னென்னா, எனக்கு ஆடட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கும்போது நான் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், இதில் வந்து ஒர்க் ரொம்ப டைட்டாக இருக்கும், இல்லை நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, ஆடிட் ஆடிட் பண்ணுவாங்க, நிறையா வந்து ஈவெண்ட்ஸ்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வரும்போது நம்ம என்ன செய்வோம், வேணாம் நம்ம சேஃபாக இதுலேயே இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைப்போம். இது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய தப்பு. இதை நம்ம எப்போ ரியலைஸ் பண்ணுவோம்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஆன பிறகு நமக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த ஃபீல்டில் நமக்கு கம்ப்ளீட்டான நாலேஜ் இல்லை அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணும்போது அப்போ நம்ம போய் பார்க்கும்போது அப்போ நம்ம கேட்டோன்னா கூட தரமாட்டாங்க. அந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு இதுதான் தெரியும், நீங்கள் தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் அதை போய் கற்றுக்கிட்டு இல்லை பண்ணணும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி போயிடும். நீங்கள் ஃபர்தராக வேறு எங்கேயாவது போயிட்டு அதை பண்ணலான்னா கூட அங்கேயும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. ஏன்னா இவங்க வந்து பேசிக்ஸே நீங்கள் இங்கே வந்து பார்க்கல அப்படின்றதுனால. அதனால் உங்களோட கேஆர்ஏ வந்து கரெக்டாக டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உங்கள் ஹெச்ஓடி கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அவங்களோட பெர்மிஷனோட நீங்கள் நிறையா ஒர்க் வந்து ஆட் பண்ண பண்ண உங்களோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இனிஷியலாக ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது தான் நீங்கள் மேலே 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 போக முடியும். சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், இதில் கொஸ்டின் இருக்கும், இல்லை மீட்டிங் இருக்கும், இல்லை இவங்க இவங்களுக்கு பதில் சொல்லணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும், இப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நம்ம நாலு பேரை வந்து கேள்வி கேட்குற மாதிரியான ஒரு பொசிஷனில் போய் உட்கார முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இனிஷியலாக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறீங்களோ இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். அதில் உங்களுக்கு எந்த டவுட்டுமே வேணாம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு கம்பெனியில் ரொம்ப கஷ்டப்பட்டு டே நைட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல க்ரோத் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கவர்மெண்ட் மாதிரி இல்லாமல் ப்ரைவேட் இண்டஸ்ட்ரீஸில் பெர்ஃபார்மன்ஸ் பிளேஸ் அ ரோல். அதுக்கு தான் அங்கே வேலையை தவிர மற்றபடி வேறு எதுக்குமே கிடையாது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க, நல்ல நாலேஜபிள் ஸ்கில்டு பீப்புள் மேலே மேலே வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட க்ரோத்தை யாருமே தடுக்க முடியாது, எந்த பாலிடிக்ஸ்க்கும் அவங்கள நெருங்காது. ஆனால் நீங்கள் உங்களோட ஒர்க்கை வந்து கரெக்டாக டிசைன் பண்ணி என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், என்னென்னலாம் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்து மற்ற இண்டஸ்ட்ரியில் இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸு, சீனியர்ஸ் இவங்ககிட்டலாம் கூட டிஸ்கஸ் பண்ணி பார்த்து ஆன்லைனில் என்னென்ன ப்ரொஃபைல்ஸ் இருக்குன்னு பார்த்து என்னென்னலாம் நம்ம நம்மளோட ப்ரொஃபைல் என்னென்னலாம் இல்லை, நம்ம எந்தெந்த ஒர்க்லாம் பார்க்கல, எதில் நம்ம லேக் ஆகிறோம் அப்படின்னு பார்த்து அந்த ஒர்க்லாம் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணி கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.